Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் ஹீட் ஆனதே பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கங்க. ஆயில் ஹீட் ஆனதே பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, பிரியாணி தாளிப்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் எல்லாம் இது பொரிஞ்சு வந்ததே பார்த்திங்கன்னா பிரியாணி இலையெல்லாம் பொரிஞ்சு வந்ததே வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பல்லாரி வந்து பெரிய சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கிற நீளவாக்கில் அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கங்க. அதுதான் கலர் எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு தக் பெரிய பழம் வந்து தக்காளி எடுத்துக்கோங்க. அது வந்து நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து நல்லா வந்து வணங்கி வந்ததே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு பெரிய ஸ்பூனில் சேர்த்திக்கங்க. இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு வந்து தயிர் சேர்த்திக்கங்க. தயிர் சேர்த்திட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பிரியாணி மசாலா வந்து சேர்த்திக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கங்க. உப்பு காரம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க எவ்வளோ வேணுமோ. இப்போ இதை நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வணங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து கேரட்டு, பீன்ஸு, ஒரு டர்னா பீஸு, ஒரு நூல்கோஸு எடுத்துருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம போட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து சின்ன சோயா வந்து இருந்தது, அது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கிறேன். பட்டாணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பட்டாணி சேர்த்திக்கங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து சேர்த்தி நல்லா வந்து அதுலேயே வந்து நல்லா வணக்குங்க அந்த மசாலையே. அப்போ தான் வந்து உப்பு காரம் வந்து நல்லா பிடிக்கும். சாப்பாடு பார்த்திங்கன்னா நீள நீளமாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கங்க. ஒரு கப்புன்னா அதுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கங்க. இது நல்லா கொதி வரட்டும். உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்ததே பாருங்கள், சூப்பரான பிரியாணி வந்து ரெடி. பாருங்கள், உதிரி உதிரியாக பிரியாணி வந்து உடையாமல் வந்திருக்குது. இது சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன். நீங்கள் பிரியாணி அரிசியில் செய்கிறதுனால இதே மெத்தடில் செய்யலாம். பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Okay, bye bye, thank you.